ஸ்டாலின் சட்டசபையில் எங்கள் மேலே வன்மத்தை பொழிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு வன்மத்தை கக்கியிருக்காங்க சார். அந்த கக்கு இந்த நாகப்பாம்பு இந்த மாணிக்கத்தை கக்கும் பாக்கில்ல, அந்த மாதிரி முக்கி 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 எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கக்கியிருக்காங்க இவங்க ஒட்டு மொத்தமாக சேர்ந்து. அதை பார்க்குறப்ப எனக்கு ஏதோ இந்த பொதுக்குழு மாதிரியெல்லாம் தோணலை, ஏதோ இந்த பொறுமல் குழு உள்ளுக்குள்ள ரொம்ப நாளாக முப்பத்தெட்டு நாளாக முக்கி முக்கி அடக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அப்படி அடக்கி வச்சிருந்ததை பொறுமி தள்ளி இருக்காங்க. இதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டி அதுக்கு சிறப்பு பொதுக்குழுன்னு பேர் வரும். இதில் இந்த ஆதவ் அர்ஜுனா பேசுனாப்புல எல்லாரும் பேசுனாங்க, ஆதவ் அர்ஜுனா பேசுனது ஹைலைட்டு. அதை விட பெரிய ஒரு சாக்கு இன்னொரு அக்கா கொடுத்து அது அப்புறமா சொல்கிறேன். ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்கெல்லாம் தியாகிகளா? அதாவது உதயநிதியை பார்த்து அவர் என்ன பெரிய தியாகியா அப்படின்னு கேட்குறேன். என்னத்தை கிழிச்சிட்டார் அவருன்றார். உண்மைதான், உண்மையிலே அவங்க அப்பா மாதிரி அவங்க தாத்தா மாதிரி பாலிடிக்ஸில் அந்த மனுஷன் இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஒரிஜினல் ஒத்துக்கணும். இந்த இடத்துல நம்ம கோபம்லாம் படக்கூடாது. அந்த ஆள் தியாகி இல்லைப்பா. நீங்கள்லாம் யார்? நீங்கள் உங்கள் பொதுச் செயலாளர் புஷி, உங்கள் தலைவர் இவர் இந்த நிர்மல்குமார், ராஜ்மோகன், நீங்கள்லாம் யார்? சுதந்திர போராட்ட வீரர்களா? இல்லை உங்கள் குடும்பத்துலேருந்து யாராச்சும் இது வரைக்கும் நாட்டுக்காக போராடி உயிர் தியாகம் பண்ணியிருக்காளா? தியாகி பென்ஷன் உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் இது வரைக்கும் வாங்கியிருக்காளாப்பா? நீங்கள் யாரு சார்? அது இது அந்த கேள்வியை கேட்டோன்னே எனக்கு உண்மையிலே மனசுக்குள்ளே அந்த சிங்கம் படம் வசனம் வந்துருச்சு. உங்கள் அண்ணன் ஒரு ஊர் பொறுக்கி, நீ ஒரு தெரு பொறுக்கி. சார் இல்லை இல்லை அந்த வசனம் தான் ஞாபகம் வந்து, சத்தியம்னு நான் அதை சொல்லலை, அதை சொல்லணுன்ற விருப்பமும் இல்லை. ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் இந்த மாதிரி வந்து வன்மத்தை கக்கனா, வேதனையில் வன்மத்தை கக்கனா பரவாயில்ல, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது சார். ஒரு அக்கா ரொம்ப ஷாக் கொடுத்துன்னு சொன்னா பார்த்தீங்களா, உண்மையிலேயே அந்த அக்கா பேசின பேச்செல்லாம் பார்க்குறப்ப நம்மளால வந்து என்னத்தை என்னத்தை தின்னு இஞ்சி முறைப்பா என்னத்தை தின்னாலும் ஜீரணம் ஆகாது போல அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த ஒத்த பிள்ளைய அந்த அக்காவுக்கு, அந்த ஒத்த பிள்ளையா இருக்க அந்த அக்கா ஐசியூவில் விட்டு வந்திருக்கேன், ஏதோ ஹாஸ்டலில் விட்டு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஐசியூவில் நான் விட்டுட்டு இன்னைக்கு அண்ணனை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஒரே ஒரு பொட்டை புள்ள சார். ஏன் பெட்டோட தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே? ஐசியூக்கு பரபரப்பாக இருந்திருக்க முடியும், இதையும் பரபரப்பாக ஆக்கியிருக்கலாம் இல்லையா? ஏன் வரல? இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப தான் உண்மையில் அவர் மேலே எந்த தப்பு இல்லை. இப்படியெல்லாம் வந்து பைத்தியங்கள் இருக்கிற வரைக்கும் உண்மையில் அதை ஒருத்தன் யூஸ் பண்ண பார்ப்பானா, இல்லை வேண்டான்னு சொல்லி அதுகளை திருத்த பார்ப்பானா, மேற்கொண்டு வெறி தானே ஏற்றுவான். யோசிச்சு பாருங்க. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அழகாக வந்து நிறைய விஷயம் பேசினார். அதாவது விஜய் பேசுறதை பார்க்குறப்ப, ஆதவ் அர்ஜுனா பேசுறதுக்கு வர விஜய் பேசுறதை பார்க்குறப்ப துளி கூட துக்கமோ வருத்தமோ ஒரு குற்ற உணர்ச்சியோ உண்மையிலே அதெல்லாம் எதுவுமே இல்லை. இல்லை ஒத்துக்கணும். நீங்கள் இதை மூடி மறைச்சி எங்கள் தலைவர் முப்பத்தெட்டு நாள் சோகத்தில் விரதமாக இருந்து சோகம் மொத்த மொத்த சோகத்தையும் பஸ்பமாக்கிட்டார். அந்த டயலாக்ல இங்கே நீங்கள் விடவே கூடாது.
நியாயமாக பேசணும். கொஞ்சம் கூட அந்த வருத்தன்றது சுத்தமாக இல்லை சார். இதில் வேற ஸ்டாலின் வன்மத்தை கக்குனாருன்னு சொன்னாங்களே, என்ன வன்மத்தை கக்குனார்? உண்மையிலே ஸ்டாலின் என்ன வன்மத்தை கக்குனார்? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. அவர் ஏதாச்சும் முதல்ல ஆரம்பிச்சாரா? யாரையாச்சும் முதல்ல குத்தம் சொன்னாரா? இல்லை இவன் தான் பொறுப்பேற்றுக்கணும்னு ஏதாச்சும் சொன்னாரா? ஆரம்பத்தில் அவர் எதையுமே சொல்லலை. சட்டசபையில் பேச வேண்டிய காரணம் என்னன்னு கேட்டாங்க மூதேவியலா. சட்டசபையில் எதிர்கட்சி பேச சொல்லுச்சுடா. கேள்வி நேரத்தில் கேட்டாங்க கரூர் சம்பவத்துக்கு காரணத்தை சொல்லுன்ட்டு. அவங்க ஒவ்வொரு காரணமாக அடுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரிஜினல் காரணத்திலையும் சேர்த்து சொன்னாங்க. அது உண்மையா இல்லையா? எந்த இடத்துலையாவது எந்த இடத்துலையாவது நீங்கள் அதை ஒத்துக்கிட்டீங்களா? லேட்டாக வந்ததும் ஒரு தப்பு. நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு அந்த கரூர் சம்பவத்துக்கு துளி கூட சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க. என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் ஒரு சுத்தமான நல்லவன், எந்த தப்புமே நான் பண்ணலை. வீடியோவில் சொன்னார், அங்கே அந்த இடத்த நாங்கள் கொடுத்ததை தவிர, நாங்கள் வந்ததை தவிர வேறு எந்த தப்புமே பண்ணல. வந்ததெல்லாம் சரிதான். எப்போ வந்து அந்த அதுக்கு எங்கேயாச்சும் இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்கீங்களா? இது வரைக்கும் எவனாச்சும் அதை பேசி சார் குறை சொல்லியே அரசியலை ஓட்டிடலான்னு கனவு காணாதீங்க சார். வேணா கட்சி நடத்தலாம், ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது குறை சொன்னீங்கன்னா. ஒரு பொதுக்குழு எப்படி சார் இருக்கணும்? உண்மையாக சொல்லுங்க, ஒரு பொதுக்குழு எப்படி இருக்கணும்? நம்ம கட்சி என்ன பண்ண போகுது, நாம் என்னெல்லாம் திட்டம் வச்சுருக்கோம், நாம் எப்படியெல்லாம் பெட்டராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவோம், இதைத்தானே நியாயமாக ஒரு பொதுக்குழுவில் பேசுவாங்க. ஆனால் இவங்க திட்டுறதுக்காகவே ஒரு பொதுக்குழுவை போட்டிருக்காங்க. இதுக்கு ஆளாளுக்கு வீட்டில் உட்காந்து திட்டி ஒரு வீடியோவை போட்டிருக்கலாம் மேடம், வைரலாக. நீங்கள் டிஜிட்டலில் தானே குடும்பமே நடத்துறீங்க, உங்கள் கட்சியே டிஜிட்டல் கட்சி தானே. கிரவுண்டில் எங்கேயாச்சும் கட்சியை வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? வாயில மட்டும் கிழிப்பாங்க. இது எல்லாத்தையும் விட அல்டிமேட்டாக ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே ஒரு போஸ்ட் போடுறாங்க, ஞாபகம் இருக்கா? புரட்சி வெடிக்கும், நேபாளம் மாதிரி இங்கே ஒரு சம்பவம். அதுக்கு எவனும் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை, ஒரு கண்டனம் அதுக்கு இது வரையும் ஒரு பயலும் தெரிவிக்கலை. நல்லா தெரிஞ்சுங்க. அப் அப்பயாச்சும் அந்த ஆள் திருந்தினானான்னு பார்த்தேன்னா இல்லை. அந்த நட்டக்காலம் என்ன பண்ணிட்டாப்புல, இப்போ மறுபடியும் எங்கே என் தலைவரை கைது பண்ணிப்பாரு. இதை நீ கரூருக்கு அடுத்த நாளில் சொல்லியிருக்கணும். தைரியம் இருந்தால் கைது பண்ணிப்பார். நீ தாராளமாக சார் நீங்கள் பேசலாம். அதாவது இன்னைக்கு வீரமாக பேசுகிற அந்த நாய் சி அந்த வாய் அன்னைக்கு பேசிருந்துச்சுன்னு வைங்கள, உண்மையிலே எல்லாருக்கும் பெரிய விஷயமா இருந்திருக்கும். அது உண்மையில ஆச்சரியமாக இருந்திருக்கும். அன்னைக்கு வந்து இது ஒரு பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் மதிச்சிருப்பாங்க. முப்பத்தெட்டு நாள் ஓடி ஒளிஞ்சிட்டு இனிமேல் நம்மளால் இவங்க இவங்களால நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சவுடால் விட்டு என்ன பிரயோஜனம்? அப்பையும் கூட என்னைய கைது பண்ணுன்னு அதால் சொல்லவே இல்லை. அந்த ஆள் முடிஞ்சால் எங்கள் அண்ணனை கைது பண்ணுன்னு தான் சொல்கிறேன்.
என்ன ஏன்டா கோத்து அந்த இடத்துல அந்த எந்திரிச்சு போயிட்டு புட மண்டல போட முடியும்? என்ன ஏன்டா கோத்து விடுற? நீ பேசுகிறா இருந்தால் உனக்கு அந்த ஆள் மேலே காண்டா இருந்தால் நீ பேசுடா. நான் பேசுகிறப்ப என் பங்குக்கு நான் பேசிக்கிறேன், உன் பங்குக்கு பேசுகிறப்ப உன்னை மட்டும் வச்சு பேசு சொல்லியிருப்பாங்கல்ல. இது இல்லாமல் கல்லூரி மாணவர்கள் வருவாங்களே, ஏன் வேலைக்கு போகிறவன் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சானா வரமாட்டானா? வரமாட்டான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உண்மையில் நீ பண்ணுற அரசியல் என்னன்றது நல்லாவே புரியும், இவங்களுக்கும் புரியும், கொஞ்சம் லேட்டாக புரியும், கொஞ்சம் லேட்டாக புரியும், அவ்வளோதான். தயவுசெய்து உங்கள் பர்சனல் விஷயத்துக்காக தப்பு சார், ரொம்ப தப்பு. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற கவுன்சிலரும் போயிடும். இதில் ஆட்சியை பிடிப்போம்னு அரை கூவல் வேறு. எப்படி பிடிப்ப? இல்லை எப்படி எனக்கு புரியல. ஆளாளுக்கு தூக்கி அப்படி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் நீ சொல்லணும், உன்னைய மக்கள் நம்பணும். வெறும் நம்மள்கிட்ட இருக்க அந்த கிளாமரஸ் இமேஜை மட்டும் வச்சு நீங்கள் சிஎம் ஆகிட முடியாது சார். மக்களோட அரசியலே வேறு. இது என்ன பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக என்ன? தமிழ்நாடு எலெக்ஷனு, எலெக்ஷனுக்கு எப்படி வேலை பார்க்கணுன்னாலும் உங்களை ஒருத்தனுக்காக தெரியுமா? தெரிஞ்சால் இப்படிலாம் பேச மாட்டாங்க. புரிஞ்சால் புரிஞ்சுக்கங்க, புரியலன்னா பின்னாடியே தெரியுங்க. நன்றி.